ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நார்மலாக இந்த வெயில் காலத்தில் சொரக்காய் ஜாஸ்தி எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது ஒரு டேஸ்ட் பிடிக்காதவங்க இந்த மாதிரி சூப்பரான ஸ்வீட்டான ஒரு கீர் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் முந்திரியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக ஜவ்வரிசியும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. அப்பளம் மாதிரி பொரிஞ்சு வரும். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி வேணாங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரவையும் ஜவ்வரிசியும் இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருந்த சொரக்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப பிஞ்சான சொரக்காய் எடுத்தனால அதோட விதையோடு சேர்த்தே துருவிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா விதையை சென்டரில் இருக்க அந்த விதையை எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் துருவி வச்சுக்கோங்க. சொரக்காயோட தோல் எடுத்துகிட்டு தான் அதை துருவணும். இப்போ இதில் நான் இன்றைக்கி 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு 1 கப்பு எக்ஸ்ட்ராவாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையையும் ஜவ்வரிசியையும் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுடலாங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துலேயே நம்ம ஜவ்வரிசியும் ரவையும் வெந்துடும். கூடவே சொரக்காயும் நல்லா வெந்துருங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. நாம் இங்கே பசும்பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்க்குறப்போ நீங்கள் ஜீனிக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம். பசும்பாலில் வெல்லம் சேர்த்தா பால் வந்து திரஞ்சு போயிடும். அதனால் ஜீனி தாங்க சேர்க்கணும். இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பும் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு அவ்வளோதான், இறக்கிடலாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான சொரக்காய் கீர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் கண்டிப்பாக சொரக்காய் அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டாக ஒரு ரெசிபி பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.